வணக்கம். காதலர் தினம் நம்ம அதை சரியாக தான் கொண்டாடுறோமா? காதலர் தினம் கொண்டாடுறதுக்கான நடைமுறை சாத்தியங்கள் நம்ம சமூக சூழலில் இருக்கா? ஒரு விஷயத்தை ஒரு தினம்னு ஒதுக்கி அந்த ஒரு விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன? நம்ம கொடி நாள்னு ஒன்று கொண்டாடுவோம். போரில் பங்கு பெற்ற வீரர்களுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு தேசப்பற்று டே, போர் வீரர்கள் டே இப்படி ஏதாவது வச்சுருக்கலாம். பட் கொடி நாள்னு ஏன் அதுக்கு வச்சுருக்காங்க? ஏன்னா கொடி மீதான ஒரு நம்பிக்கையும் பற்றையும் தேசத்தில் வாழக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு மதிப்பை கூட்டுறதுக்காக கொடி நாள் அப்படின்னு வைக்கிறாங்க. ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காக அப்படின்னா வெறுமனே ஃபண்ட் ரைசிங் டே அப்படின்னு வச்சுட்டு இருக்கலாம். யோகா டேவும் அப்படி தான். எதை கொண்டாடுறோமோ அதை மக்கள்கிட்ட பரவலாக்கணும், மக்கள்கிட்ட அது விழிப்புணர்வு பெறணும், மக்கள் அந்த விஷயத்தை ஏற்றுக்கணும். அதாவது கொண்டாடுற அளவுக்கு ஏற்றுக்கணும், வெறுமனே ஏற்றுக்கிறது இல்லை, அந்த விஷயத்தை கொண்டாடுற அளவுக்கு மக்கள்கிட்ட அது சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை ஒரு தினமாக கன்வெர்ட் பண்ணி அதை கொண்டாடுறதுக்காக வச்சுருக்கோம். இந்த வகையில் பார்த்தா lovers day கொண்டாடுறதுக்கு தகுதியே இல்லாத நாடுனா அது இந்தியா தான். அஃபண்டானா ஆயிக்கோங்க, காதலர் தினம் கொண்டாடுறதுக்கு கொஞ்சமும் தகுதியற்ற ஒரு நாடு இந்தியா. ஜிலேபி டேன்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கி பப்ளிக்கில் எல்லாரும் வந்து ஜிலேபி சாப்பிட்டுட்டு ஜிலேபியை கொண்டாடுவோம் அப்படிங்கிறது தான் அந்த டேவோட நோக்கம்னு வச்சுக்குவோம். ஜிலேபி வச்சுருக்கிறவங்களாம் பப்ளிக்கில் வந்து ஜிலேபி சாப்பிடுவான். அப்போ ஜிலேபி இல்லாதவங்களாம் அடுத்தவன் ஜிலேபி சாப்பிட்றத வேடிக்கை பார்க்கணுமா? இதுக்கு பேர் தான் கொண்டாட்டமா? ஒரு ஆரோக்கியமான சமூகம் இப்படி தான் இருக்கணுமா? ஒன்று, எல்லாருக்கும் ஜிலேபி கொடுத்துட்டு ஜிலேபி டே கொண்டாடணும். இல்லையா எல்லாருக்கும் ஜிலேபி கிடைக்கிற அளவுக்கு சூழலை உருவாக்கிட்டு ஜிலேபி டே கொண்டாடணும். இங்கே மெட்ரோபாலிட்டன் போன்ற பெருநகரங்களை தவிர்த்து காதலை சொல்லவோ வெளிப்படுத்தவோ என்ன மாதிரியான சாத்தியக்கூறுகள் இங்கே இருக்குது? மெட்ரோபாலிட்டன் அப்படின்ன உடனே ஏதோ அவனுங்க ரொம்ப மெச்சூர்டான ஆளுங்க அப்படின்னு நினச்சிக்க வேணாம். அவங்களும் காட்டு மிராண்டிங்க தான், கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியாக இருப்பானுங்க, அவ்வளோதான். சொசைட்டியை விட்டுருங்க, தனி மனித அளவில் காதலுங்கிறத ஒருத்தன் என்னவா எடுத்துக்கிறான்? ஒரு தனி மனுஷன் ஒரு தனி மனுஷியிடமோ அல்லது ஒரு தனி மனுஷி ஒரு தனி மனிதனிடமோ காதலை வெளிப்படுத்துறதுங்கிறது இன்னமும் சீ நீலாம் அக்கா தங்கச்சி கூட பிறக்கல அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. சரி, காதலை வெளிப்படுத்துறதுக்கான கடினமான சூழல் தான் இங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை சொன்னதுக்கப்புறம் ரிஜெக்ஷன், அதை ஏற்றுக்கிற மனநிலை இங்கே இருக்கா? அதுவும் கிடையாது. மொத்தமாக சமூகமாகவும் ஒரு காதலை கொண்டாடுறதுக்கான கட்டமைப்பு ஒரு சொசைட்டியில் இல்லை. சரி, தனி மனிதர்களாகவாவது அவரவர் தனது சொந்த சூழலில் காதலை சரியாக அணுகிறாங்களான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. எதுக்குமே வழி இல்லாத வக்கில்லாத இந்த காட்டுமிராண்டி இந்திய சமூகத்துக்கு இந்த காதலர் தினம் ஒரு கேடா? எய்ட்ஸ் டே, எனக்கு தான் எய்ட்ஸே இல்லையே, என்கிட்ட எதுக்கு விழிப்புணர்வு துண்டுச்சீட்டு தரீங்கன்னு கேட்குறோம். எய்ட்ஸ் இருக்கிறவனுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணுமா, இல்லை எய்ட்ஸ் இல்லாதவனுக்கு எய்ட்ஸ் பற்றின விழிப்புணர்வு கொடுக்கணுமா? எய்ட்ஸ் டேவோட நோக்கம் என்ன? அதே மாதிரி தான் காதலர் தினமும்.
கல்யாணம் பண்ணி சுற்றிட்டு இருக்கிறவன், ஆல்ரெடி கமிட் ஆகி ஆறு வருஷம் லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவன், இவங்களாம் மட்டும் கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்டதல்ல காதலர் தினம். அதுக்கு பதிலாக கப்புள்ஸ் டேன்னு வச்சு எல்லாருக்கும் ரேஷன் கார்டில் பேர் இருக்கிறவங்க மட்டும் கொண்டாடிக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே ரேஷன் கடைக்கு இலவசமாக ரோஸும் டெய்ரி மில்க் சாக்லேட்டும் தரலான்னு அறிவிச்சிடலாமே. காதலர் தினம் கொண்டாடுற ஒரு சமூகம் காதலில் தழைத்து இருக்கணும். காதலை வெளிப்படுத்தவோ மறுக்கவோ ஏற்றுக்கொள்ளவோ உகந்த சூழலை கொண்ட சமூகம்தான் இந்த காதலர் தினத்தை முழுசும் கொண்டாட தகுதி வாய்ந்ததாக மாறும். நல்லா மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில், எந்த ஊரில், எந்த கார்னர் ஆஃப் the கண்ட்ரியில் இப்படி ஒரு தகுதி உள்ள ஒரு சந்து பொந்து இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஒன்று, எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஜிலேபி டே கொண்டாடுங்க, அல்லது எல்லாருக்கும் ஜிலேபி கிடைக்கக்கூடிய சாத்தியங்களும் வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு சமூகத்தை உருவாக்கிட்டு அனைவரையும் சேர்த்து கொண்டு அந்த டேவை கொண்டாடுங்க. இவங்ககிட்ட ஒரு ஜிலேபி டேன்னு ஒன்று வச்சாலே எந்த பச்சை கலர் ஜிலேபி, உந்த சிவப்பு கலர் ஜிலேபின்னு ரெண்டு ஜிலேபியும் ஒன்று சேர விடாமல் கேசரி பவுடரில் கூட கேஸ்ட்டை உருவாக்குற காட்டு மிராண்டிகள் ஊரில் வாழ்ந்துக்கிட்டு காதலர் தினம் ஒரு கேடா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியும், இந்த காதலர் தினம் என்று சொல்லப்படக்கூடிய வேலண்டைன்ஸ் டே ஃப்ரான்ஸில் தான் ஆரம்பிச்சதுன்னு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஃப்ரான்ஸில் ஆடை தினம் அப்படின்னு ஒன்று கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம ஊரில் நான் ஜட்டி போட்டுட்ருக்கேன், எனவே நானும் ஆடை தினம் கொண்டாடுவேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அட அமனை கெட்ட அறமெண்டலுங்களா, ஜட்டிங்கிறது முழு ஆடை இல்லை, இன்னும் பனியன் இருக்குது, பேண்ட் இருக்குது, சட்டை இருக்குது. இதெல்லாம் போடாமல் இதெல்லாம் போட்டவன் கொண்டாடுற ஆடை தினத்தை வெறும் ஜட்டி மட்டும் போட்டுக்கிட்டு டிங்கு டிங்குன்னு மணி ஆட்டி டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு ஹெல்த்தியான சமூகத்தில் இதுக்கு பேர் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இது அடுத்தவனை வெறுப்பேற்றுறது. ஒன்று பண்ணுவோம், எல்லாரும் ஜட்டியை கட்டிட்டு அம்மனை டேன்னு ஒன்று கொண்டாடுவோம். அப்போ அட்லீஸ்ட் எல்லாரும் உள்ளடக்கிய அனைத்து மக்களையும் உள்வாங்கக்கூடிய ஒரு கொண்டாட்டமாக ஒரு நிகழ்வு இருக்கும் இல்லையா? அந்த வகையிலாவது ஒரு சமூகம் ஒன்றுபட வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில் ஆடிட்டு இருந்தா பார்க்குறவனுக்கு கடுப்பாகுமா ஆகாதா? இந்த வீடியோ எந்த வகையிலும் சொந்த விருப்பு வெறுப்பு இன்றி உருவாக்கப்பட்டது என்பதை இங்கே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது வந்து காதல் தினம் கிடையாது, காதலர் தினம். காதலர் தினம் அப்படின்னாலே காதலிப்போர் மட்டுமே கொண்டாடக்கூடிய தினம். காதல் தினம் அப்படின்னு வச்சா வேணால் எல்லாரும் உள்ளடக்கிய ஒரு தினமாக நீங்கள் சொல்கிற மாதிரி கொண்டாடலாம் அப்படின்னு நீங்கள் என்னை பார்த்து கேட்கலாம். பட் நம்ம ஊரில் இந்துக்கள் தீபாவளி கொண்டாடும் போது முஸ்லீம்ஸ் கொண்டாடுறதுக்கு ஃபங்க்ஷன் இருக்காது. ஆனால் அவங்கள பார்க்க வச்சுட்டு நம்ம தீபாவளி கொண்டாடுறோமா, இல்லை நம்ம வீட்டில் செஞ்ச ஸ்வீட்ஸை கொண்டு போய் அவங்ககிட்ட பகிர்ந்து கொடுத்துட்டு தீபாவளி கொண்டாடுறோமா? ரம்ஜான் டைமில் இந்துக்களுக்கு பெருசாக பண்டிகை கிடையாது. ஆனால் இவங்களை ஒதுக்கி வச்சுட்டு அவங்க மட்டும் ரம்ஜான் கொண்டாடுறாங்களா, இல்லை இந்தாங்க பிரியாணி நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்க ரம்ஜான் கொண்டாடுறாங்களா? ஒரு ஹெல்த்தியான சொசைட்டியில் ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்டுக்கு மட்டும் கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்டு அவங்க மட்டும் கொண்டாடிக்கணும், மற்றவங்களாம் வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? இப்படி அடுத்தவனை பார்க்க வச்சுட்டு வாரம் முழுக்க rose day, hug day, kiss டேன்னு கொண்டாடுறது ஒரு வளமான நல்ல சொசைட்டியை உருவாக்குறதுக்கு எந்த வகையிலும் உதவாது. நல்லா கொண்டாடி நாசமாக தாண்டா போவீங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.